ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர்ஜோதிடப் பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஐயா, உணவு இடைவேளைக்கு பிறகு நம்முடைய 26வது ஜோதிட கருத்தரங்கம் நடைபெற இருக்குது. இப்போ ஐயா வந்து கூடுவாஞ்சேரி ஐயா வந்து செல்வராஜன் MA பட்டம் பெற்றவர். ஜோதிடத்தில் எல்லா வகையிலுமே ஆய்வு நோக்கில் செயல்படக்கூடிய ஐயா அவர்கள் இப்போ நம்ம முதல் முறையாக நம்ம வந்து கருத்தரங்கு வந்திருக்காரு. ஐயா அவர்களுக்கு ஒரு கரகோஷம் வரவேற்கிறோம். ஐயா அவர்களுக்கு அம்மா அவர்கள் பொன்னாடி போட்டு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வணக்கம். வாழ்க வளமுடன். குரு வாழ்க.
அங்க அங்க அப்படியே அப்படியே. பேசுங்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க பாரதம், வாழ்க ஜோதிடர்கள், வாழ்க வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் மற்றும் மேடையில் உள்ள பெரியோர் மக்கள், அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் நான் மதிய நேரத்திலே நல்லதொரு வணக்கத்தை சொல்லி, எல்லாம் வல்ல பரம்பொருள் கருணையினாலும் புண்ணியம் கோடி வரும், பொய் வாழ்க்கை ஓடிவிடும், எண்ணியது கைகூடும், ஏற்ற துணை தன்னிடவே வாழ்வில் வளர் ஒளியாம் வள்ளல் விநாயகனை நாளெல்லாம் வாழ்த்தி வணங்கி உங்களுடைய பொற்பாதங்களை வணங்கி நான் பேச வந்திருப்பது லக்னமும் லக்னாதிபதியும் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற யோகங்கள், ஆசீர்வாதங்கள். நாம் உண்மையிலுமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். காரணம், ஜோதிடத்துக்கு முக்கியமான வண்ணம் பச்சை. நம்ம எங்கே உட்காந்துருக்கோம்? நம்ம மேலும் வளருவோம், மேலும் வளருவோம். வாழையடி வாழைன்னு சொல்லுவாங்க. நமக்கு அப்புறமும் இந்த இடத்துல ஜோதிடம் வளரும். அப்படிப்பட்ட ஒரு கலை, தெய்வீக கலை. இந்த கலையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ வீடு கட்டுவ, திருமணம் செய்வ, குழந்தை பெற்றுக்குவ அப்படின்னு எல்லாருமே சொல்லிடுவாங்க. ஆனால் மிக நல்ல சிறந்த ஜோதிடரால் மட்டும்தான் நீ என்ன காரணத்துக்காக அந்த பூமிக்கு வந்தாயோ அந்த காரணத்தை பரிபூரணமாக நிவர்த்தி செய்ய முடியும் என்பதை எந்த ஜோதிடரால் சொல்ல முடியும் என்றால் ஜாதகத்தில் அவருக்கு புதன் தனித்து நிற்க வேண்டும். ஏன்னா புதன் வந்து மால்னு சொல்லுவார்கள், மகாவிஷ்ணு காக்கும். ஏன்னா காக்கவனுக்கு தான் தெரியும், உயிருடைய மகிமை தெரிந்தவனுக்கு தான் காக்க தெரியும். அதனாலதான் எனக்கு திருமால் மால் புதனுக்கு பேரு. அப்படி இப்போ இருக்கும்போது நான் சொல்ல வருவது, நான் நல்லா அந்த என்ன ஆசீர்விக்க ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நீங்கள் அவன் நல்லவனா தீயவனா என்று முதலில் தீர்மானிக்கப்பட வேண்டும்.
உதாரணத்துக்கு மேச லக்கணத்தில் ஒருவர் வருகிறார். உடனே மேச லக்கணம் சொன்ன உடனே நம்ம என்ன நினைப்போம்? செவ்வாயுடைய குணத்தை வச்சு கோபக்காரன், அடாதுடிக்காரன், சண்டைக்காரன், ரவுடி, இப்படியெல்லாம் நாம் தீர்மானிப்போம். உண்மையில் அப்படி அல்ல. ஒரு எந்த பாவ கிரகங்கள் சுபாவ சுபகிரகங்களாக, அதாவது சுபாவ அசுபர்கள் ரெண்டு இருக்கு. சுபாவ சுபர்கள், சுபாவ அசுபர்கள். இயற்கையிலேயே அவர்கள் பாவர்கள், ஆனால் லக்னம் என்று வரும்போது நன்மையை செய்வார்கள். அதை நாம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து சுபாவ அசுபர்களை பற்றி தான் முதல்ல பேச போறேன். ஏன்னா கெட்டவனை திருத்திட்டா உலகம் நல்ல சமநிலை அடைந்து விடும். இப்போ இந்த ஜோதிடத்தினுடைய வேலையே என்னன்னா, ஒவ்வொரு ஜோதிடர்களும் நீங்க ஜோதிடர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுடைய லக்னாதிபதிக்குன்னு ஒரு புள்ளி இருக்கும், லக்னத்துக்குன்னு ஒரு புள்ளி இருக்கும். அதுக்கு அமிர்த நேரம், அமுத சுரபி நேரம்னு இப்ப நான் சொல்ல போறேன். உதாரணத்துக்கு ஏதோ ஒரு லக்கணம் சொல்லுங்க, கடக லக்கணம், எந்த லக்கணம், அந்த லக்னம் யாருடைய ஜாதகத்தில் எந்த புள்ளியில் விழுகிறது, அது எந்த நட்சத்திரம்னு பாருங்க.
மிதுன லக்னம். மிதுன லக்னம்.
மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு இப்ப திருவாதிரையில லக்கண புள்ளி விழுந்துருச்சு, 15 டிகிரியோ 18 டிகிரி புனர்பூசத்துல விழுந்துருச்சு.
புனர்பூசம். புனர்பூசம்.
ரைட். இப்போ புனர்பூசம் மூணாம் பாதமா ரெண்டாம் பாதமா?
மூணாம் பாதம்.
மூணாம் பாதம். அப்ப அதுல இருந்து 54வது பாதம் எங்க வருதுன்னு பாருங்க. அதுக்கு ஒரு நட்சத்திரம் வருமா? வருமா வராதா? அந்த நட்சத்திரம் கோச்சாரத்துல வருமா வராதா? அப்ப நீங்க மிதுன லக்கணத்துக்கு அதிபதி யாரு? புதன். அப்ப புதனை யாரு வழிபாடு பண்ணுவது? வைணவ கடவுள். பெரும்பாலும் சொல்லக்கூடாது, வைணவ கடவுள்னா லட்சுமியும் வராங்க, எல்லா கடவுளையும் வணங்கலாம். நான் வைணவ கடவுள்னா பொதுவானது. அப்ப நீங்க அந்த நேரத்துல பூராடம் மூலமா வருதான்னு பாதத்துக்கு ஏற்ற மாதிரி பார்க்கும்போது அந்த ஜோதிடருடைய லக்கணமும் பலப்படும், அவனுக்கும் கேட்ட வரம் கிடைக்கும். நான் சொன்னது போல அந்த ஜோதிடர் இந்த பூமிக்கு எதற்காக வந்தாரோ அந்த காரணமும் நிறைவேறும். உன்னோட ஜாதகம் பார்க்க வரானே அவனுடைய வாழ்க்கை நோக்கமும் நிறைவேறும். சரி, அமுத சுரபி நேரம். இப்ப லக்ன அமிர்த நேரம் சொல்லியிருக்கிறேன். அமுத சுரபி நேரம். இந்த அமுத சுரபி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப கவனமா நம்ம கையாளணும். எப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு யாரு வேணாலும் என்ன நட்சத்திரம் வேணாலும் இருக்கட்டும், அதை பத்தி கவலை, எந்த நட்சத்திரத்தையும் குறை சொல்லக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க நட்சத்திரமா வேதத்துல வெற்றி பெறணும்னா இந்த நட்சத்திரம் பெருமாள் நட்சத்திரம், இது முருகன் அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏன் அப்படின்னா கால சுழற்சியில எல்லாமே மாறிக்கிட்டே வருது. ஜோதிடமே மாறிக்கிட்டே இருக்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி பேரை வச்சு நட்சத்திரத்தை சொன்னவங்க நட்சத்திரம் எடுத்து வச்சு பேரை வச்சாங்க. இன்னைக்கு அப்படி யாரும் பேரை வைக்கிறதே இல்லை. உண்டா? அப்ப அடிபட்டு போச்சு. நாம எழுத்துக்கள் அடிபட்டு போய் விடுகிறது. இப்போ நாம எழுத்துக்கள் அடிபட்டு போன உடனே உங்களுக்குள்ள பேருக்கும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் தொடர்பு அற்று விடுகிறது.
அப்ப நீங்க இயற்கையிலிருந்து மாறுபடுகிறீர்கள். அப்ப இயற்கையோடு ஒன்றணும் அப்படின்னா எல்லாம் என்னுடைய நான் வந்து பல என்னோட படிச்ச பசங்க ஜாதகத்தெல்லாம் ஆய்வு செஞ்சு லக்னாதிபதி நல்லா இருக்கும். நான் என்ன நினைப்பேன், லக்னாதிபதி நல்லா இருக்கே, ஆரோக்கியமா இருப்பான், வெற்றிகரமா இருப்பான் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனா அந்த லக்னாதிபதி லக்னமும் பாவத்துவம் அடைஞ்சிருந்தால் அவன் தோல்வி மேல தோல்வி கொடுக்கும். அது எப்படி சார் பாவத்துவம் சுபத்துவம் இயல்புத்தன்மைன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, ஒரு எல்லா லக்னத்துக்கும் இது பொருந்தும், இந்த லக்னத்துக்குன்னு நான் சொல்ல வரல. லக்னத்திலே திக்பலம் பெற்ற கிரகங்கள். இப்ப ஒரு உதாரணத்துக்கு கடக லக்கணம், அங்க குரு இருக்குது, புதன் இருக்கு, ரெண்டு பேருமே திக்பலம் திக்பலம். அப்ப ஓரளவுக்கு வெற்றியை பெறுவார்கள் அப்படின்னு. மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்களா? அப்ப குருவும் புதனும் கடகத்துல 12 டிகிரில இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அதுல இருந்து நாலாவது வீடு எங்க வரும்? கடகம், சிம்மம், கன்னி, துலாம். துலாத்துல நாலாவது வீட்டுல அந்த குருவும் புதனும் துக்பலம் பெற்ற அதே டிகிரியில ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அல்லது ஏழாவது வீட்டுல அதே 12 டிகிரியில கிரகம் இருக்கான்னு பாருங்க. அல்லது 10வது வீட்டுல இருக்கான்னு பாருங்க. அப்ப அந்த தேந்திர புள்ளியில ஏதாவது ஒரு கிரகம் இருந்துட்டா அவன் வெற்றி, மிகப்பெரிய வெற்றியாளனாக மாறுவான். இது நான் பல படத்தை பார்த்து கணிச்சு சொன்னது. நீங்க மற்ற விதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கேந்திரம், திரிகோணம் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது. இது சரி. இப்போ வரேன் பாருங்க. முதல்ல சொன்னேன், லக்னம் எந்த புள்ளியில் விழுகிறதோ அந்த நட்சத்திர பாதத்திலிருந்து 54வது பாதம் எங்கு வருகிறதோ அந்த பாதம் கோச்சாரத்தில் வரக்கூடிய நட்சத்திர அன்னைக்கு நாம பூஜை செய்யலாம், பரிகாரம் செய்யலாம், பிரார்த்தனை பண்ணலாம், என்ன வேணும் உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சுக்கலாம். அது முழுக்க முழுக்க நல்ல நேரமே. இது அமிர்த கடிகை நேரம், அமிர்த நேரம், லக்ன அமிர்த நேரம். இப்போ அமுத சுரபி நேரத்துக்கு வந்திருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். அந்த ஜென்ம நட்சத்திர பாதத்திலிருந்து 54வது பாதம் எது வருதுன்னு பாருங்க. அதுக்கு கோணம் திரிகோண நட்சத்திரங்கள் வரும். இப்போ ஒருத்தருக்கு ரோகிணின்னு வச்சுக்கோங்க. இப்போ ரோகிணி வந்து ஜென்ம நட்சத்திரம், அதுலேருந்து 54வது பாதம் வந்து அனுசத்துக்கள் வரலாம், அல்லது விசாகம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ விசாகம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ விசாகத்துக்கு குருவோட நட்சத்திரம், அப்போ அதுக்கு 3 நட்சத்திரம் வரும். ஜென்ம அனுஜென்ம வரும், விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம். அப்ப அந்த 3 நட்சத்திரத்துல ஏதேனும் கிரகம் இருந்தால் சந்திராதி யோகங்கிற யோகம் மிக சிறப்பாக வேலை செய்யும். நாம என்ன சந்திராதி யோகம்னா என்னன்னு சொல்லுவோம்? சந்திரனுக்கு 6ல 7ல 8ல கிரகங்கள் இருந்தா வேலை செய்யும்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நிறைய பேர் தோத்துருக்கோம். அப்புறம் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடைய விட்டாலும் தான் நினைத்தபடி வாழ வேண்டும் என்றால் லக்னமும் லக்னாதிபதியும் லக்னாதிபதி நின்ற இந்த 3 வீடும் சுபத்தன்மையோடு இருக்க வேண்டும்.
சரி, எப்படி லக்கணத்தை சுபத்தை மகள் பண்றது? லக்கணத்திலே குரு இருக்கிறார், லக்கணத்திலே புதன் இருக்கிறார், லக்கணத்திலே வளர்பிறை குருவுக்கு நிகரான கிரகம் ஒண்ணு இருக்குது, முழுமதி இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு. புதன் தனித்து இருக்கணும். புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் அல்லது முழுமதி சந்திரன், இது போன்ற கிரகங்கள் லக்கணத்தில் இருந்தால் அவன் நல்லவனே, நல்ல விதமா வாழ்வான்னு நீங்க தைரியமா சொல்லிடலாம். சரி, என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? மேசம், விருச்சகம், மகரம், கும்பம் இவங்கள் இயற்கையாகவே இயற்கைக்கு முரண்பாடாக செயல்படக்கூடியவர்கள். நீங்க அனுபவத்துல பார்த்தீங்கன்னா இந்த மகரம், கும்பம், மீன் இவங்களை ஹேண்டில் பண்றது ரொம்ப டஃப். கணக்கடி கஸ்டமராக இருந்தாலும் சரி. இப்போ அவங்கள சரி, மேசம் விருச்சகம் செவ்வாய் வக்கரம் ஆயிடுச்சு, கவலையப்பட தேவையில்ல, இயற்கையாக அவங்க நல்லவனா மாறிடுவார்கள், நல்லவனா மாறுவாங்க. செவ்வாயும் மேசத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் விருச்சகத்தில் இருக்கக்கூடிய லக்னாதிபதியா வந்து அந்த செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்குது. இல்ல சார் வக்கரமே அடையல, வக்கரம் பெற்ற சாரத்தில் இருக்கிறது, வெற்றி அடைவார்கள். அல்லது அந்த செவ்வாயை குரு பார்த்து விட்டால் நல்லவராக வாழ்வார்கள். ஆனால் செவ்வாயை அதிகமாக பலப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு கிரகம் எதுன்னா அது வளர்பிறை சந்திரன், இல்லைன்னா முழுமதி சந்திரன். ஏன்னா பூகோள அமைப்புக்கு வாங்க, மத்தியில சூரியன், அடுத்தது புதன், அதுக்கு அடுத்தது சுக்கிரன், அதுக்கு அடுத்தது பூமி, அதுக்கு அடுத்தது செவ்வாய். அப்ப பூமிக்கு பக்கத்துல எது இருக்குது? சந்திரன் இருக்குது. பூமி தான் சந்திரன் சுத்தி வருது, கரெக்டா? அப்ப பூமி இந்த பக்கம் எது இருக்குது? செவ்வாய் இருக்குது. அப்ப பக்கத்துல இருக்கதான் நமக்கு உதவி செய்ய முடியும். இப்ப எனக்கு தாகம் எடுத்தது, சேலத்துல இருக்கணும் உதவி பண்ணுவான், பக்கத்துல இருக்கிற ஏழுமலை சார் தான் உதவி, ஏன்னா அவர் தான் பக்கத்துல இருக்கிறாரு. அப்ப இப்போ செவ்வாயை சுபத்தன்மைப்படுத்தணும், பலப்படுத்தணும், ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னா முழுமதி சந்திரன் அல்லது வளர்பிறை சந்திரன் அல்லது குறைந்தபட்சம் கேந்திரத்திலேயாவது திரிகோணத்திலேயாவது இருக்கணும். இது மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும். சரி சார், மகரம் கும்பம் என்ன? மகரம் கும்பம் இயற்கையாகவே அந்த இருள் கூடிய ஒரு லக்னம். அது இயற்கையாகவே அதை மறுக்கணும். அதனாலதான் வந்து அதிகமாக உழைப்பாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா மகர கும்பத்தில் இருப்பாங்க. சரி, அவங்கள எப்படி ஜெயிக்க வைக்கிறது அப்படின்னா சனி பகவானை குளிர்ச்சிப்படுத்தக்கூடிய சாந்தப்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் அது குரு பகவான் மட்டும்தான். குரு பகவான் மட்டும்தான். பெரிய ரவுடிலாம் இருப்பான், பார்த்துருக்கீங்களா? பெரிய பெரிய ரவுடிலாம் இருப்பான், எடுத்த உடனே வெட்டிடணும். அவனை பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி பார்த்த உடனே கூட கோவப்படுவான். ஆனால் ஒரு பெரிய குருஸ்தானத்தில் கிட்டே விட்றா அவன் ஏதோ அப்படின்னு சொன்னோன்னா அவன் ரவுடி அடங்கிடுவான். காரணம் என்னன்னா அந்த குரு தன்மை இருக்கக்கூடியது. அப்போ இந்த மகரம் கும்பத்தில் அதாவது குரு பார்வை இருந்தால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
சரி, ஒரு இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது இந்த சுபகிரகங்கள். நான் எந்த லக்னமும் சொல்லலை, எந்த இதுவும் சொல்லலை. சுபகிரகங்கள் சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் அல்லது முழுமதி சந்திரன், புதன், குரு, இந்த கிரகங்கள்லாம் திரிகோணத்துல இருந்தா அந்த ஜாதகம் எப்படியும் வெற்றி பெற்று விடுவாங்க. லக்னாதிபதி நீச்சம், வக்கரம், தசை எதுவும் வரல, நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். அதே போல சூரியனுக்கு கேந்திரத்துல சந்திரன் மற்ற பாவகிரகங்கள்லாம் அமர்ந்தா நிச்சயம் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஏன்னா இந்த சூரியனுக்கு கேந்திரத்துல சந்திரன் அமர்ந்த உடனே மற்ற பாவகிரகங்கள்லாம் தன்னுடைய சுயத்தன்மையை இழந்து விடுவார்கள். இப்படிங்கிறதுக்குள்ள சவுண்டு 340 மீட்டர் போகும். ஆனால் லைட்டு வந்து ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணும். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், குரு வந்து சுபகிரகம்னு. இன்னொரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டோம். குருவிலிருந்து வரக்கூடிய ஒளியானது லைட்டு மீத்தேனுங்கிற வாயுவோட சேர்ந்து வரும்போது அது இப்போ உதாரணத்துக்கு ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் போகக்கூடிய லைட் ஆனது பூமியை ஒரு வினாடியில 25,000 முறை சுற்றி வந்துடும். அப்ப நான் சொன்னேன் சனி மோசமான கிரகம், இருள் கிரகம்னு சொன்னேன். அப்படி குரு பார்வை பட்ட உடனே என்ன ஆயிடுது? என்ன ஆயிடுது? அந்த இருள் விலகி விடுகிறது. சரி, லக்னாதிபதி தசையே யாருக்கும் வரலன்னா அவனுக்கு அடுத்து மிகப்பெரிய அவனுடைய குழந்தைகளோ பேர குழந்தைகளோ மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க போகிறார்கள் என்று பொருள். அல்லது எங்கேயோ கடன்ல போய் மாட்ட போகிறார்கள். அப்ப வாழ்க்கையில யாரெல்லாம் கடன்ல லக்னாதிபதி தசையை நம்ம பிராக்டிக்கலா நம்ம வாழும் காலத்திலே அனுபவிக்கிறோமோ அப்ப நம்ம பிள்ளைகள் நன்றாக இருக்கும். லக்னாதிபதி தசையை நீங்க அனுபவிக்கல அப்படின்னா நம்ம பிள்ளைகள்ல யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட போறாங்கன்னு அர்த்தம். சரி, அடுத்தது இன்னொரு விஷயம். இப்போ இன்னொரு நல்ல ஒரு தெளிவான விஷயத்த நான் சொல்ல போறேன். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சூரியனுக்கு சந்திரனுக்கும் கேந்திரத்துல மற்ற பாவகரங்கள் எது எது? சூரியன் சந்திரன் சனி செவ்வாய் ராகு கேது, இந்த பாவகரங்கள் உட்காரும்போது சூரியனுக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் சரி, 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, சூரியனுடைய ஒட்டுமொத்த எளியும் பிரதிபலிக்கும். இந்த மொத்தம் 3 இடத்துக்கும் பிரதிபலிக்கும். அப்ப அந்த 4 காரணங்கள் இருக்கும்போது அந்த ஒளி, சூரிய ஒளி பட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த ஜாதகத்துல 12 கட்டத்துக்கு ஒளி சிதறப்படும். அப்ப அவன் வாழ்க்கையில குறைந்தபட்ச தேவை நிவர்த்தி ஆகும். அப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த லக்னாதிபதி எந்த கிரகமா இருந்தாலும் சரி, இந்த கேந்திரத்துல அமைஞ்சிருச்சுன்னா, உதாரணம் ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் லக்னாதிபதி சூரியனுக்கு 7லயோ அல்லது 4லயோ 10லயோ உட்காந்துட்டாரு. சந்திரன் இப்ப இந்த அமைப்புல வந்துருச்சுன்னா அந்த பாவப்பட்ட, அதாவது பாபத்துவம் வாய்ந்த செவ்வாயாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும்.
கரெக்டுங்களா? சரி, இது முடிச்சிருச்சு. அடுத்தது இப்போ சுபத்துவம்னா என்ன, பாவத்துவம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது எப்படின்னு முதல்ல தீர்மானிச்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு டிகிரியில ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு டிகிரியில குரு இருக்கும், 27வது டிகிரியில சந்திரன் இருக்கும். நம்ம எல்லாம் குருச்சந்திர யோகம் குருச்சந்திர யோகம்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். உண்மையிலுமே குருச்சந்திர யோகம் கிடையாது. 16 டிகிரிக்குள்ள இருந்தாதான் குருச்சந்திர யோகம். அடுத்தது பார்வை. பார்வை இப்போ குரு வந்து ஒரு வீட்டில் 5 டிகிரியில இருக்குன்னா இந்த பக்கம் 5 டிகிரி, அந்த பக்கம் 5 டிகிரி. இப்போ உதாரணத்துக்கு குரு வந்து 5 டிகிரில இருக்குது. அப்போ 5ல இருந்து 5 கழிச்சா 0, அந்த வீட்டில் 0 டிகிரி வரைக்கும் பார்வை. இந்த பக்கம் 5 கூட்டினா 10 டிகிரி. ஸோ எதிர் வீட்டில் 7வது பார்வையா பார்க்கும்போது அது எவ்வளவு பார்க்கும்? 0ல இருந்து 10 வரைக்கும் தான் பார்க்கும். மீதி 20 டிகிரி அந்த வீட்டை பார்க்காது. அப்ப அந்த 20 டிகிரில ஏதாவது கிரகங்கள் அமைஞ்சா குரு பார்வை இல்லை. சரி, குரு 5வது பார்வையில பாக்குது. குரு இப்போ வந்து விருச்சிகத்துல இருக்குது. அப்ப 5வது பார்வை மேசத்துல விழுவுது. இப்ப குரு இந்த வீட்டுல இருக்கு எந்த இடத்துல இருக்குதோ அதே டிகிரில இருந்து 5 டிகிரி கூட்டிக்கிற குரு இப்ப 10வது டிகிரி இருக்குன்னா 5 டிகிரி கழிச்சிங்கன்னா எங்க வரும்? 5 டிகிரி. 10வது டிகிரில அந்த பக்கம் கழிச்சா 15 டிகிரி. ஸோ 5 டிகிரிக்கும் 15 டிகிரில அந்த 5வது வீட்டை அதை பார்க்க முடியும். இதே ஒரு 9வது வீட்டை இதே போலதான் இந்த பார்வைங்கிறது ஒரு 15 டிகிரிக்குள்ளதான் இருக்கும். சேர்க்கைங்கிறது வெறும் 17 டிகிரிக்குள்ளதான் இருக்கும். இதுல இருந்து என்ன தெரிகிறதுனா, லக்னம் தான் ஒரு மனிதனை ஜெயிக்க வைக்கிறது, லக்னம் தான் பரிபூரண அனைத்தையும் வாழ வைக்கிறது, அனைத்து யோகங்களையும் அனுபவிக்கிறது லக்னம் தான். அப்ப அந்த லக்னத்துல சுபகிரகங்கள் குரு, புதன், வளர்பிறை சந்திரன், முழுமதி சந்திரன் போன்ற கிரகங்கள் அமர்ந்தால் அவர் நல்லவர், நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். சரி, லக்னத்தில் சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்கள் இருந்து சுபத்தன்மை அடையாமல் இருந்தால் அப்ப இயற்கையாக அவர் வாழ்க்கையை வாழ்வதற்கு சிரமப்படுவார்கள், துன்பப்படுவார்கள். இப்ப அந்த இடத்துல தான் ஜோதிடர்களுடைய உதவி தேவைப்படுது. எப்படி தேவைப்படுது அப்படின்னா, எந்த கிரகம் எந்த லக்னமா இருந்தாலும் சரி, அந்த லக்னாதிபதி பாவத்துவம் அடைஞ்சுக்கிறாரு. இப்ப சனி ராகுவோட சேர்ந்துட்டாரு. சனிக்கும் ராகுக்கும் இடையில வந்து 3 டிகிரி தான் டிஃபரன்ஸ். அப்ப சனியை கடுமையா பாதிச்சுக்கிறாரு. சனியுடைய ரோலெல்லாம் ராகு எடுத்துக்கிட்டாரு. ஆனால் இப்போ அந்த சனியும் ராகும் சேர்ந்துருக்கணும், ரெண்டு பேரும் ஒரே ஏதாவது வருஷத்துல சேர்ந்துருப்பாங்கல்ல, அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நாம பரிகாரம் செய்யணும். இப்போ உதாரணம், ஒரு கும்ப லக்னம், சதயத்துல ராகு இருக்குது, சதயம் 1ஆம் பாதத்துல ராகு இருக்குது, சதயம் 2ஆம் பாதத்திலே 3ஆம் பாதத்திலே சனி இருக்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப நீங்க என்னைக்கு பரிகாரம் பண்ணணும்? என்னைக்கு பண்ணணும்? அந்த ராகு நட்சத்திரம் சதய நட்சத்திரத்துல அன்னைக்கு தான் பண்ணணும். சரியா, சதயத்தை அன்னைக்கு பண்ண முடியல அப்படின்னா திருவாதிரை அன்னைக்கு தான் பண்ணணும். கரெக்டா? திருவாதிரை அன்னைக்கு தான் பண்ணணும். சரி, அடுத்தது இன்னொரு விஷயம், இந்த பஞ்சபூதங்கள் சொல்லக்கூடிய, அதாவது மிதுனம், துலாம், கும்பம், இதுங்கெல்லாம் அடிக்கடி காற்று தலம் ஆக காளஹஸ்தி, நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆரகலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில், இந்த மாதிரி காற்று சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போகணும்.
அடுத்தது ரிஷிபம், கன்னி, மகரம், இதெல்லாம் மண் தத்துவம் இல்லை. காஞ்சிபுரம், திருவாரூர் இடத்துக்கு போகணும். என்னைக்கு போகணும்? அந்த லக்னம் புள்ளி, அதுக்குன்னு ஒரு புள்ளி இருக்கும். ஏன்னா உங்க லக்கணம் எந்த லக்கணமோ அந்த லக்கணத்துக்கு ஒரு புள்ளி கணிங்க. இப்போ உங்க உதாரணத்துக்கு ஒருத்தர் தனுசு லக்கணம், அதுக்கு ரிஷப லக்கணம் 6வது வீடா வரும். இப்போ இவருக்கு லக்கணம் விழுந்த புள்ளி 10வது புள்ளியா இருக்கும். அதே 6வது வீட்டில் இருப்ப 10வது என்ன நட்சத்திரம் வரும்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்தை நீ போகணும். ஏன்னா மண் தத்துவம் அப்பதான் வேலை செய்யும். சரி, அடுத்தது மண் தத்துவத்துக்கு நம்ம எங்க போகணும்? திருவாரூர், காஞ்சிபுரம், ரிஷபம், கன்னி, மகரம். சரி, அடுத்தது கடகம், விருச்சகம், மீனம், இதெல்லாம் வந்து நீர் ராசி. இதுக்கு எங்க போகணும்? நீர் ராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம் உள்ள ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் அல்லது திருவானைக்கால், செங்கல்பட்டு பக்கத்துல ஜம்புகேஸ்வரர் ஆலயம், இந்த மாதிரி ஆலயங்கள்லாம். அல்லது இங்கெல்லாம் போக முடியலன்னா எங்கெல்லாம் நீர் தேங்கி இருக்குது, நிலையா தேங்கி இருக்குதோ அன்னைக்கு முழு மதி நாள். மற்ற நாள்ல நைட்ல, அதாவது சாதாரணமா நைட்ல ஏரியில குளத்துல இறங்கக்கூடாது, நைட்ல இறங்கக்கூடாது. ஆனால் அந்த முழு மதி நாள் மட்டும் நீர்ல இறங்கி பிரார்த்தனை செய்யலாம், ஜெபம் செய்யலாம், எல்லாமே கைகூடி வரும். அடுத்தது மண் தளம் சொல்லிட்டேன், காற்று தளம் சொல்லிட்டேன், நெருப்பு தளம். நெருப்பு தளம் எதுன்னா நமக்கு மேசம், சிம்மம், அடுத்து தனுசு. இந்த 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 இது நெருப்பு தளம் திருவண்ணாமலை போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஆத்தூர் கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மலை மேலே தீபம் ஏற்றி வழிபடக்கூடிய ஆலயங்கள் எங்கே இருக்குதுன்னு பாருங்க. பெருமாள் கோயிலில் தீபம் ஏற்றுவாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில், நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலையில் உயரமான இடத்துல விளக்க வச்சுட்டு வேலை லைட்லாம் அணைச்சிட்டு நாம் நினச்ச தெய்வத்தை, சுதாரணம் உங்கள் லக்கணம் என்னவோ அதுக்குரிய தெய்வம், மிதுனம்னா பெருமாள், செவ்வாய்னா முருகன், மகரம்னா சிவன், இந்த மாதிரி அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அந்த லக்னமும் வழிபடும், அந்த லக்ன அதிபதியும் பலப்படும். சரி, இதெல்லாம் செஞ்சாச்சு. இதை செஞ்ச பிறகு உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னன்னா, அதாவது நான் சொன்ன இந்த இந்த பரிகாரம்லாம் செஞ்ச பிறகு, ஒரு பரிகாரம் செஞ்சு வந்து உட்கார்ந்த பிறகு உங்களுக்கு மன மகிழ்ச்சி இருக்கும், வாயிலே உமிழ் நீர் அதிகமாக சுரக்கும். நீங்கள் ஒரு நல்ல பரிகாரம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வாயில உமிழ் நீர் அந்த அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்தோ அதிகம் சுரக்கும். அடுத்தது அந்த 3-4 நாள் பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற வலியெல்லாம் போய் ஒரு சுறுசுறுப்பு, ஒரு உற்சாகம், மீண்டும் மீண்டும் போகணுங்கிறது ஏற்படும். இதுதான் இந்த மாதிரி அடையாளங்கள் தான் உங்களுக்கு லக்னமும் லக்னாதிபதிக்கு செய்யப்பட்ட பரிகாரங்கள் சிறப்பாக வேலை செஞ்சுக்குன்னு அர்த்தம். கரெக்டா? சரி, என்னால் எங்கேயுமே போக முடியாது, எந்த பரிகாரமும் பண்ண முடியாது. லக்னாதிபதி சூரியன் சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை 6 to 7 சூரிய ஓரை கோதுமை மாவு எடுத்து பன்னீர் சோடாவில் கரைச்சி உடம்பு பூரா தேய்ச்சி குளிச்சிங்கன்னா, ஏன்னா நமக்கு லக்னாதிபதி பலம் குறைந்திருந்தாலோ, லக்னாதிபதி ராகு கேது சனி போன்ற கிரகத்து கோச்சாரத்தில் இருந்தாலோ அது நிவர்த்தி ஆகும்.
சரி, நான் கடக லக்கணம் பச்சரிசியை பவுடர் ஆக்கி அதை வந்து பன்னீர் இதில் ஊற்றி திங்கக்கிழமை காலையில் 6 to 7 உடம்பு பூரா தேய்ச்சி குளித்தாலும் அந்த உடம்புல இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும். செவ்வாய்க்கிழமை, அதாவது மேசம் விருச்சங்கள்லாம் செவ்வாய் லக்னாதிபதியாக வருவார். அவங்க துவரம்பருப்போட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கணும். ஏன்னா துவரம்பருப்பு அப்படியே போட்டால் அரிக்கும். அதோட கொஞ்சம் வெல்லம் போட்டு அதை உப்பு பன்னீர் சோடாவோல போட்டு கலந்து அரைச்சி தேய்ச்சி குளிக்கும்போது அந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த லக்ன சம்மந்தப்பட்டவங்களுடைய இதுகள் நான் சொன்ன மனச்சோர்வு நீங்கும், விரக்தி வெறுப்பு இதெல்லாம் இருந்தால் நீங்கும். சரி, மகரம் கும்பம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெயில் சனிக்கிழமை இல்லை புதன்கிழமை நல்லா உடம்பு பூரா தேய்ச்சி குளிக்கணும். சரி, மீனம் தனுசு இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இனிப்பு வீட்டிலேயே தயார் செய்யப்பட்ட இனிப்பை தட்சிணாமூர்த்திக்கு வச்சு படைச்சிட்டு சாப்பிடணும். சரி, இல்லை சார் குளிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னா வியாழக்கிழமை 6 to 7 ஒரு நல்ல ஒரு சொம்பு, நம்மக்கிட்ட தங்கம் கிடையாது, ஆனால் குருவுக்கு வந்து தங்கம் நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பாத்திரத்தில் ஜலத்தை எடுத்துட்டு குருவோடைய காயத்ரி மந்திரத்தை 54 108 சொல்லும்போது முன்னாடி வச்சு சொல்லும்போது நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், சவுண்டுக்கு வந்து ஒரு வினாடிக்கு 340 மீட்டர் தூரம் போவோம். அந்த அலையில் இப்படி போயிட்டு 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 வரும்போது தான் 108 முறை சொல்லும்போது அந்த நீரில் இருக்கக்கூடிய இது ஏற்படுத்தக்கூடிய அந்த வைப்ரேஷனில் திருப்பி அந்த தண்ணியில் போட்டு கலந்து குளிக்கும்போது நமக்கு புத்துணர்ச்சி உற்சாகம் ஏற்பட்டுரும், உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஆக நீங்கள் ஒவ்வொரு ஜோதிடர்களும் வெற்றி பெறுவதற்கு லக்னமும் லக்ன அதிபதியும் லக்னம் அமர்ந்த இடம்தான் உங்களை வெற்றி பெற செய்கிறது என்று சொல்லி பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சூப்பர். நன்றி, நன்றி ஐயா. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. புதிய விஷயம் எல்லாமே, இது எல்லாமே புதுசு. அது அந்த அமிர்த நேரம்னு சொல்லிங்க, அற்புதமான விஷயம். வாழ்த்துக்கள். அற்புதமான விஷயம். வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி ஐயா.